ரெண்டரை சென்டில் அற்புதமான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எலிவேஷன் பார்த்தா பக்காவாக இருக்குங்க. வீடுகள் இந்த ஏரியாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய போர்ட்டிகோவாக இருக்குங்க. ரை ரைட் சைடில் ஸ்டெப்ஸ் வந்துடும். ஸ்டெப்ஸு கீழே இந்தியன் டைப் டாய்லெட் வந்துருங்க. தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் வேலை நடந்துகிட்ருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு, டிடிசி அப்ரூவ் இருக்குங்க. பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. சின்ன சின்ன வேலைப்பாடுகள் நடந்துட்டு கொண்டு இருக்குங்க இதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க அட்டாச்சோட. இன்னொரு பெட்ரூம் பார்த்து எட்டுக்கு பதினொன்றுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு. பில்டிங்க்கு டிடிசி அப்ரூவ் இருக்குங்க. பிளான் அப்ரூவும் இருக்குங்க. பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. டிடிசி அப்ரூவ் மட்டும் இருக்குங்க. ஓனர் கேட்குற விலை வந்து நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா தாங்க. அதுவும் நேரம் வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம் சேனல் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலையும் வருதுங்க. லைக் பண்ணி வச்சுங்க. அப்போ அடுத்தடுத்த வீடியோ போடுற பார்க்குறதுக்கும் உங்களுக்கு கிடைக்குங்க. நன்றி.